இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 47 முதல் 53 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரிக்கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும். வலை நிறைந்ததும் அதை இழுத்து கொண்டு போய் கரையில் உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர், கெட்டவற்றை வெளியே எறிவர். இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும். வானதூதர் சென்று நேர்மையாளரிடையே இருந்து தீயோரை பிரிப்பர், பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவர். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள். பின்பு அவர், ஆகையால் விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெளிக்கொணரும் வீட்டு உரிமையாளரைப் போல் இருக்கின்றனர் என்று அவர்களிடம் கூறினார். இவ்வுவமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித லொயோலா இஞ்ஞாசியாரை நினைவுகூர அழைப்பு விடுக்கின்றது. இயேசு சபையின் நிறுவனரான இப்புனிதர் சவேரியாரை இறை அழைத்தலுக்கு ஊக்குவித்தவர். இன்னாசியார் ஒரு போர் வீரராக இருந்து போரில் காலில் அடிபட்டு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று கொண்டிருந்த அந்த ஓய்வு நாட்களில் புனிதர்களுடைய வரலாற்றை எடுத்து வாசிக்கின்றார். அந்த புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு போர் வீரரான இன்னாசியாருடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த புனிதர்களைப் போல தானும் மாற வேண்டும், ஒரு குருவாக வேண்டும் என்ற எண்ணம் அவர் உள்ளத்தில் உதிக்கிறது.
அதற்கேற்றாற் போல குருவாகவும் அவர் திருநிலைப்படுத்தப்படுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை அழைத்தல் என்பது ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு கொடை. அது எல்லோருக்கும் பொதுவானது தான். ஆனால் இறை வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று. நாம் இறை அழைத்தலை பல நேரங்களிலே தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் இறைவன் தேர்ந்தெடுக்க வேண்டும். இறைவனுக்கு திருவுளமானால் மட்டுமே ஒரு மனிதன் குருவாக மாற முடியும். இப்படியாக சிறப்பாக தன் காலில் ஏற்பட்ட காயத்தின் வழியாக ஆண்டவர் இன்னாசியாருக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கிறார். அந்த புனிதர்களுடைய புத்தகத்தின் வழியாக அவர் பெற்றுக்கொண்ட அந்த இறை அனுபவம் அவரை அழைத்தல் வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்கிறது. ஸ்பெயின் நாட்டிலே பிறந்த இந்த மாபெரும் புனிதர் குருவாகவும் ஒரு இறையியலாளராகவும் மிகச் சிறப்பாக இயேசு சபையை கட்டி எழுப்பியவராகவும் இருக்கின்றார். 1522ஆம் ஆண்டு குழந்தை இயேசுவும் அன்னை மரியாளும் இவருக்கு காட்சி கொடுத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்னை மரியாள் பாத்திமா நகரிலே காட்சி கொடுத்தது போல, வேளாங்கண்ணியில் காட்சி கொடுத்தது போல இந்த இன்னாசியாருக்கும் 1522ஆம் ஆண்டிலேயே காட்சி கொடுத்திருக்கிறார். அன்னை மரியாளையும் குழந்தை இயேசுவையும் காட்சியில் கண்ட பின்பாக மன்ரேசா என்ற குகையில் ஒரு துறவியைப் போல தன்னை முழுமையாக அர்ப்பணித்து ஒரு நாளில் 7 மணி நேரம் ஜெபம் செய்தார் என்று இவருடைய வரலாறு சொல்லுகிறது. 7 மணி நேரம் ஒரு தியான நிலையிலே இருந்து ஜெபிப்பது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மால் சிறிது நேரம் கூட ஜெபிக்க முடியவில்லை. நம்முடைய சிந்தனைகள் சிதறி போய்விடுகின்றன. ஜெபிக்கும் ஆற்றல் நம்மிடத்திலே இல்லாமல் போய்விடுகின்றன. ஆனால் உடல் ஊனத்தையும் பாராமல் அந்த வேளையிலும் கூட புனிதர்களை குறித்து வாசித்த இந்த இன்னாசியார், இந்த புனிதர்களின் வழியாக இறை அழைத்தலை பெற்றுக்கொண்டவர், மிகச்சிறப்பாக நற்செய்தி அறிவிப்பதற்காக இயேசு சபையை தோற்றுவிக்கிறார்.
7 மணி நேரம் ஜெபிக்கக்கூடிய இந்த இன்னாசியாரை போல நம்மாலும் ஏன் ஜெபிக்க முடியவில்லை? பல நேரங்களில் நாம் இயேசுடைய ஆசீர்வாதங்களை நேரடியாக அனுபவிக்கவில்லை. எனவே நாம் ஜெபத்திலே நம்பிக்கை இல்லாமல் சோர்ந்து போய்விடுகிறோம். ஆண்டவர் இன்னாசியாரை அழைத்தது போல, ஆசீர்வதித்தது போல நம் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் ஆசீர்வதிப்பார். ஒரு போர் வீரன் இயேசுவினுடைய பணியாளராக மாறியது போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை நம் ஆண்டவர் இயேசு கொண்டு வருவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே இயேசு சபையார் அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்ளுவோம். இன்னாசியார் எப்படி ஆன்மீக தாகம் கொண்டிருந்தாரோ, ஜெபம் செய்வதில் தியானம் செய்வதில் ஆர்வம் கொண்டிருந்தாரோ, அதுபோல நாம் ஒவ்வொருவருமே ஜெபத்தில் ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். இறைவன் நம்மை பெரிய காரியத்திற்கு தான் இன்று நோய்களில் பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும்படியாய் அனுபவித்திருக்கிறார், அனுமதி கொடுத்திருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் உங்களை கைதூக்கி விடுவார். தாழ் நிலையிலிருந்து வீழ்ந்து கிடக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து நீங்கள் எழுந்து நடக்கும்படியாய் செய்வார். மருத்துவமனையிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கையிலே, ஐயோ எனக்கு யாருமே துணை இல்லை என்று சொல்லி நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை விவிலியத்தை வைத்து வாசியுங்கள். புனிதருடைய வரலாறை வாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. புனித லோயாலா இன்னாசியாருடைய திருவிழாவில் ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி. இன்றும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வாரும், எங்களை வழிநடத்த வாரும். இதோ நோயாளர் ஒவ்வொருவரையும் தொட்டு குணப்படுத்தும் ஆண்டவரே. அறிவில், ஞானத்தில், கல்வியில், ஒழுக்கத்தில் இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் வளர வேண்டும். இயற்கை சமநிலையில் இருக்கவும், இந்த இயற்கையின் மீது எல்லோரும் அக்கறை கொண்டவர்களாக இருக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே ஆசீர்வதியும், நீரே ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும்.
இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். ஒவ்வொருடைய உள்ளத்திலும் அமைதி, சமாதானம் தங்கியிருப்பதாக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.